இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு புதுசாக வித்தியாசமாக கொஞ்சம் த்ரில்லாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை தான் நான் வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களாலேயே நம்ப முடியாது. ஃபஸ்ட்டு என்னாலேயே நம்ப முடியல. அந்த நம்ப முடியாத விஷயத்த கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை தான் நான் அந்த இதில் போட்டிருக்கேன். அதை நீங்களும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் நம்ப முடியுதா என்னன்னு தெரியலை. ஆனால் இது இரவு ரெண்டரை மூணு மணிக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம். எவ்வளவோ வாழ்க்கையில் நான் இந்த கொஞ்ச நாளில் இப்படி ஒரு சம்பவத்தை நான் பார்த்ததே கிடையாது. அதை ஒரு த்ரில்லாக அனுபவித்ததே கிடையாது. அப்படி என்னென்னு உங்களுக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை லாஸ்ட் வரையிலும். இது உண்மை, முற்றிலும் உண்மை. இதை எப்படியாவது உங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது விஷயந்தான். யாரோ வளர்த்தாங்க, அது இன்றைக்கி எனக்கு எப்படியெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதை போட்டு காமிச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு நாயை பற்றின ஒரு வரலாறு தான் இது. ஆச்சரியமானது, நன்றி உள்ளது தான். ஆனால் வளர்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, வழிபோக்கனுக்கு ஒரு நன்றியாக இருக்குது அப்படிங்கிறத இந்த சம்பவத்து மூலயமா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இது பண்ணேன். என்ன அப்படின்னா, நான் இது மாதிரி மதுரையில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன். எனக்கு ஊருக்கு போயிட்டு வர வேண்டிய சூழல் இருந்தது. நான் திரும்பி வரும்போது மணி ரெண்டரை மூணு மணி இருக்கும். எனக்கு சரியான போக்குவரத்து கிடைக்கல. ரொம்ப நேரம் நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணேன். ஷேர் ஆட்டோ கூட வரல. கொஞ்ச நேரம் விடிய ஒரு மூணு மணி மூன்றரை மணி ஆகுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆட்டோ, அஞ்சு பேர் வந்தால் மட்டும்தான் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நின்றுட்டாங்க. நான் மதுரைக்கே புதுசு, கொஞ்சம் பயமாக இருந்தது. தன்னந்தனியாக, அதுவும் இருக்கிற ஏரியா ரொம்ப மோசமான ஏரியா. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி அந்த இடத்த கடந்து போகிறேன்னு நினச்சி ரொம்ப மனசுக்குள்ளே சின்ன உறுத்தல் இருந்தது. ஆனால் எப்படியும் போயிடுவோங்கிறதுல தானே நான் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்துட்டேன். அப்படி கடந்து வந்துட்டு இருக்கும்போது நான் ஒரு பழங்காநத்தம் பக்கத்தில் ஒரு கருப்பு கலர் ஒரு நாயை பார்த்தேன். அந்த இருட்டில் சின்ன லைட் வெளிச்சத்தில் அதோட கண்கள் வந்து அப்படியே வைரம் மாதிரி மின்னுச்சு. இது எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ஒளிப்பட்டா நாய், நரி, மிருகங்களோட கண்கள் வந்து எப்படி ஒளிரணும்னு தெரியும். ஆனால் இந்த நாய் பார்க்குறதுக்கு பயங்கர கருப்பு, பார்க்குறதுக்கு அவ்வளோ டெரராக இருக்குது. நைட்டு மூன்றரை மணி, தன்னந்தனியாக நடு ரோட்டில் படுத்து கிடக்கு. நான் அதை கிராஸ் பண்ணி தான் வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல். என்ன பண்ணுறது, பார்த்தாவே அவ்வளோ த்ரில்லாக இருக்குது. எங்கே நம்மளை கடித்து கொதறியுமோங்கிற ஒரு பயம் இருந்தது மனசுக்குள்ளே.
அப்படியே ரோட்டு ஓரமாக நான் நடந்து போயிட்டு இருந்தேன். அது நல்லா படுத்துட்டு இருந்த அந்த நாய் தலையை தூக்கி பார்த்தது என்ன, அப்போவே எனக்கு ஆடி போயிடுச்சு. குலைக்குமான்னு நினச்சேன், அது குலைக்கவே இல்லை. இப்படி பார்த்துட்டு டக்குன்னு எழுந்துட்டது. நான் அடுத்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கமாக ஓடி போயிட்டேன். கொஞ்சம் நேரம் தூரத்தில் போய் நின்றுட்டே இருந்தேன், இது துரத்திட்டு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. வரலை. நின்ன இடத்துல சிலையாக நின்றுச்சு. நான் அதை கிராஸ் பண்ணி போயே ஆகணுங்கிற சூழலில் மெதுவாக நடக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கேன். அது என்ன நினச்சிச்சின்னு தெரில. நான் நல்லா பயந்துட்டேங்கிறத அது உணர்ந்துருச்சா என்னன்னு தெரில. நான் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறேனோ, நடந்து போகிறேனோ, அது வரைக்கும் அது என் கூடவே வருது. என்னை கடிக்கலை. இது வரைக்கும் அந்த நாயை நான் பார்த்ததே கிடையாது. கருப்பு கலரில் அப்படி ஒரு நாய், யாரோ ஒரு நல்ல ஃபேமிலியில் நல்லா வளர்த்துருக்காங்க அந்த நாயை. அதை நான் மறுபடியும் எப்போ பார்க்க போகிறேன்னு தெரில. இது வரைக்கும் நான் பார்க்கல. அன்னைக்கு த நைட்டில் லேட் நைட்டில் பார்த்தது அவ்வளோதான். அந்த இடத்துல இருந்து, அந்த நாயை பார்த்த இடத்துல இருந்து என் ரூம் வரதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டரை கிலோமீட்டர். அந்த ரெண்டரை கிலோமீட்டருக்குள்ளே நிறைய தெருக்கள். ஒரு சிட்டி அப்படின்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒவ்வொரு வீதியும் அப்படி இருக்கும். எல்லார் வீட்லேயும் நாய் இருக்குது. மேக்சிமம் வீட்டு நாய்களை விட தெரு நாய்கள் அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறப்ப பொதுவாகவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி, ஒரு ஏரியா விட்டு ஒரு ஸ்ட்ரீட்டு விட்டு இன்னொரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு நாய் உள்ளே நுழையுதுனாவே அந்த ஏரியா நாய்கள் விடாது, விடாமல் துரத்தும். அந்த ஏரியாக்குள்ளே அதுதான் ஆக்கிரமிச்சிருக்கும். ஆனாலும் இந்த நாய் என்னை பின்தொடர்ந்து வரும்போது அவ்வளோ நாய்கள் வந்து அதை குலைக்குது, விரட்டுது. அதுக்கெல்லாம் அசராமல் நான் இந்த வழியில் போயிடுவேனோ, இந்த வழியில் லெஃப்டில் போயிடுவேனோ, ரைட்டில் போயிடுவேனோ, ஒவ்வொரு ரோட்லேயும் போய் அது நின்றுட்டுருக்கு. அந்த வழியில் நான் போகாமல் நேர் வழியில் போனால் மறுபடியும் என்னை பின்தொடர்ந்து எனக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. நான் எந்த வழியில் போக போகிறேன்னு அதுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனாலும் நான் போகிற வழியில் அது வந்து பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, எனக்கு முன்னோக்கி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் பக்கம் அது கடந்து போயிடுச்சு. போயிட்டு என் ரூம் வந்துச்சு. பக்கத்தில் வந்தோன்னே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக ஆச்சரியமாக இருந்தது. நான் அந்த நைட்டில் வந்து இந்த வீடியோவை எடுத்து ஃபோனில் வந்து வீடியோவை நான் ஷூட் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கேன். சின்ன சின்ன செகண்ட்ஸ் அது எனக்கு ஒரு கிளிப் கிடச்சிது. இது ரொம்ப இருட்டாக இருக்கும், அதனால் சரியாக தெரியல, I'm sorry. இதை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் கடந்து வந்ததுக்கப்புறம் நான் தங்கியிருக்க வீட்டில் கேட்டை திறந்து உள்ளே போனதுக்கப்புறம், கேட்டை சாத்தினதுக்கப்புறம் என்னை பார்த்துட்டு போன்னு சொன்னதுக்கப்புறம் அது வந்த வழியே திருப்பி போகுது. அதுக்கிடையில் அவ்வளோ நாய்கள் வந்து அதை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் கண்டுக்காமல் வந்த வழியிலேயே அது திரும்பி போயிடுச்சு. தன்னந்தனியாக அந்த மாதிரி டைமில் வரும்போது போலீஸ் விசாரிப்பாங்க, அது இது மோசமான ஏரியா அப்படிங்கிறப்ப அவரும் என்னை எதுவுமே கேட்கல. அதுக்கு காரணம் இந்த நாய் என் கூட வந்தது, இதை யாரோ வளர்க்குறவங்கன்னு சொல்லி அவங்க நினச்சிருந்துருக்காங்க. இது சாதாரண விஷயமா தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன்.